அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Government aided school post இந்த மே மாதத்தில் வந்து நிறைய ஆட் வந்து நமக்கு பத்திரிகை செய்தியில் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஸ்கூலில் இந்த சப்ஜெக்டில் இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம், நிரந்தர பணியிடம் வந்து இருக்குது, தகுதியுள்ளவர்கள், அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் அந்த டேட்டுக்குள்ளார அப்ளிகேஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து நிறைய ஆட் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நான் என்னுடைய இரண்டு வருட அனுபவத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்ட்டு இருக்கேன். ஏன்னா இந்த மாதத்தில் தான் நமக்கு இதை மாதிரியான அறிவிப்புகள் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் என்ன முடிவெடுக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு குழப்பமாக இருப்பீங்க. நான் என்னுடைய அனுபவத்தை சொன்னால் அதன் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட்டு பேப்பர் டூவில் பாஸ் பண்ணியிருந்தேன். நமக்கு வேலை கிடைச்சிருங்கிற கான்ஃபிடென்ட்டோடு இருந்தேன். அப்படி தான் சுச்சுவேஷனுமே இருந்தது. எல்லாருக்குமே என்னுடைய மேஜரில் எல்லாருக்குமே ஜாப் கிடைச்சிரும் அப்படின்னு தான் பொதுவாக சொன்னாங்க. அதன் பிறகு ரிலாக்ஸேஷன் கொடுத்தாங்க, வெயிட்டேஜில் மாற்றம் கொண்டு வந்தாங்க. கடைசியில் லிஸ்ட்டு விடக்குள்ளே பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னாடி இருக்கிறவங்களோட நின்றுடுச்சு. எனக்கு வந்து சும்மா பாயிண்டில் தான் வந்து என்னுடைய வேலை வந்து இல்லாமல் போயிடுச்சு. அதிலிருந்து என்னால் வெளியில் வரவே முடியல. என்ன செய்யறதுன்னே ரொம்ப குழப்பத்தில் இருந்தேன். அதுக்கப்புறம் கூட இல்லை அடுத்த செகண்ட் லிஸ்ட் வந்து விட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. நானும் அதை நம்பியே சரி நமக்கு எப்படி வந்துடும் வந்துரும்ன்ட்டு அதையே யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த எய்டட் ஸ்கூலில் வந்து டெட்டு பாஸ் பண்ணவங்கள தான் போடுவாங்க, அதுலேயும் வந்து இதே கவர்மெண்ட் சேலரி தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதால் சரி நமக்கு இப்போ இதில் தான் கிடைக்கல, சரி ஏதாவது எய்டட் ஸ்கூல் போஸ்ட்டாவது வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படிங்கிறதான் நான் யோசிச்சேனே தவிர வேறு மற்ற தேர்வுகளுக்கு படிக்கிறதோ எதை பற்றியுமே நான் யோசிக்கலை. எப்படியாவது ஒரு வேலைக்கு போயிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலேயே தொடர்ந்து இதை நோக்கியே நான் வந்து செயல்பட்டுக்கிட்டே இருந்தேன். வேறு எதை பற்றியுமே யோசிக்கலை. பிஜிடிஆர்பிலாம் எதுவும் அட்டன் பண்ணதில்லை, டிஎன்பிஎஸ்சி அட்டன் பண்ணதில்லை, எதுவுமே அட்டன் பண்ணல. அந்த டெட்டு பாஸ் பண்ணதுக்கப்புறம் என் லைஃபே மாறிடுச்சு அப்படி டோட்டலாக. நானும் ஒரு கிட்டத்தட்ட அந்த ரெண்டு வருடம் நான் வந்து நான் வந்து சொன்னேன் உங்களுக்கு, பதினஞ்சு பதினாறு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு இருபதுலேருந்து முப்பது ஸ்கூலுக்கு வந்து நான் வந்து இந்த மாதிரி இன்டர்வியூ வந்து பார்த்துட்டு போயிருக்கேன். இருபதுலேருந்து முப்பது, குறைந்தது இருபத்தஞ்சி ஸ்கூலாவது இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ எனக்கு வந்து எக்ஸாக்டாக சொல்ல தெரியல. இருபதுலேருந்து முப்பது ஸ்கூலுக்கு வந்து நான் வந்து இன்டர்வியூ வந்து ஒவ்வொரு ஸ்கூலாக போயணும். அதுவும் வந்து கிட்டத்தெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் இருக்கிற ஏரியாவிலேருந்து மிக தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு தான் வந்து நான் போனேன். ஒரு கான்ஃபிடென்ட்டோடு போனேன். சரி நமக்கு எப்படியும் கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் நான் ஒவ்வொரு பள்ளிகளுமே இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணேன். ஆனால் எனக்கு கிடைச்ச ஃபீட்பேக் வந்து சரியாக அமையல. நானும் ஒரு எல்லா ஸ்கூலுக்கும் போகக்குள்ள ஒரு சந்தோஷமாக அவங்க இன்டர்வியூ வைப்ப வைப்பாங்க, கிளாஸ்லாம் எடுத்துகிட்டு வருவேன். ஆனால் வந்து ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா ஒன்றுமே வராது. அதுக்கப்புறம் நம்ம ஃபோன் பண்ணி கேட்டாலுமே அவங்க வேறு ஒரு பதில் தான் வந்து நமக்கு சொல்லுவாங்க.
நான் வந்து எப்படி வந்து அந்த அப்போ இப்போ இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த டைமில் வந்து இந்த வாட்ஸ்அப்போ இல்லை மற்றதெல்லாம் வந்து இந்த அளவுக்கு விரைவாக எல்லா தகவலும் தெரிஞ்சிக்க முடியாது. அந்த டைமில் ஆண்ட்ராய்டு ஃபோனு கூட பெருசாக என்கிட்ட இல்லை அந்த டைமில். அப்போ வந்து நாங்கள் என்ன செய்வோம்னு கேட்டிங்கன்னா, நண்பர்கள் நான் காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்ததால் அங்கே வந்து வெப்சைட்டில் சும்மா செக் பண்ணி பார்ப்போம். அதில் ஏதாவது விளம்பரம் கொடுத்துருந்தாங்கன்னா அதில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணி, அதுக்கும் ஏஜென்ட்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு தான் ஃபோன் பண்ணி பேசுகிறது. நமக்கு இந்த மாதிரிலாம் ஒரு கண்டிஷன் இருக்குன்னே எனக்குலாம் தெரியாது. நான் அந்த ஒரு ஐ அந்த ஒரு ஐடியாவுக்குமே இல்லை என்கிட்ட. அந்த கண்டிஷன்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு போகிற அளவுக்குலாம் என்கிட்ட பொருளாதாரமும் அப்படி ஒன்றும் கிடையாது. நான் அந்த ஒரு மைண்ட் செட்டுக்குமே வரல. அப்படிலாம் ஒரு கண்டிஷன்லாம் கொடுத்துட்டு தான் வேலைக்கு போனால் அதில் போயிட்டு நம்ம ஒரு ஃபுல்ஃபில்லாக ஃப்ரீயாக ஒர்க் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணமே கிடையாது. ஏன்னா நான் படித்து வந் நான் படிக்கக்குள்ளே யோசிச்சேன், நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட் டீச்சராக ஆயிடணும் அப்படிங்கிறது ஒரு மைண்ட் செட்டோட தான் நான் படி அந்த டைம்லேருந்து எனக்கு ஒரு எண்ணம் வந்து வந்துருச்சு. அதனால் இந்த கண்டிஷன்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு போகிற அளவுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லை, அப்படி ஒரு எண்ணமும் இல்லை எனக்கு. நான் அப்படிலாம் போகவே கூடாதுன்னு உறுதியாக இருந்தேன். ஆனாலும் ஏன் கால் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி நிறைய ஸ்கூலுக்கு போகணுன்னா எனக்கு தெரியாது, இந்த மாதிரி கண்டிஷன்லாம் இருக்குன்னு தெரியாது. சரி மெரிட்டில் தான் போட போகிறாங்க அப்படின்னு தான் நான் ஒவ்வொரு ஸ்கூலாக வந்து நம்பிக்கையோட, சரியா ஏதோ ஒரு சில பள்ளிகள் வந்து மெரிட்டில் போடுவாங்கல்ல, அந்த ஒரு சில பள்ளிகள் வந்து எனக்கு கிடைச்சிடாதா அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டை தான் வந்து நான் ஒவ்வொரு ஸ்கூலாக போயிட்டே இருந்தேன். இடையில பார்த்தீங்கன்னா எங்கள் அருகாமையில் உள்ள மாவட்டத்தில் ஒரு குறிப்பு ஒரு நல்ல அளவு மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது வேக்கன்ட் கிட்டத்தட்ட எல்லா மேஜருக்குமே கால்ஃபர் பண்ணி அப்போ வந்து டெட்டு பாஸ் பண்ணவங்க மட்டும் அப்ளை பண்ணுற மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. எனக்கு அப்போ தெரியாது, என்னுடைய நண்பர்கள்லாம் யாருமே என்கிட்ட ஷேர் பண்ணல அந்த நியூஸை. எனக்கு அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் ஆனதுக்கப்புறம் தான் தெரியும். எனக்கு தெரியும், எனக்கு நீ சொல்லியிருந்தீங்கன்னா நானும் வந்திருப்பேனே, எனக்கு கண்டிப்பாக கிடச்சிருக்குமே அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பையன் வந்து இல்லை நீங்களாம் நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க, உங்களுக்கு எப்படியா இருந்தாலும் கிடச்சிரும், அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்ல அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் அவர் வேறு கேட்டகரி, நான் வேறு கேட்டகரி, ஆனால் ரெண்டு பேரும் சேம் மேஜர் தான். நான் அப்போ கூட ரொம்ப மனம் உடைஞ்சு போயிட்டேன். என்ன அது இதுவாவது ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு கிடச்சிருக்கும். அங்கே வந்து பியூர் மெரிட்டு, இங்கே என்ன ஃபாலோ பண்ணாங்களோ அதையே அப்படியே ஃபாலோ பண்ணி அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. எனக்கு அதுலேயும் வந்து பேட் லக்கு தான். நான் வந்து அப்ளை பண்ணவே முடியல, எனக்கு நியூஸுமே தெரியல அந்த டைமில். அதுக்கப்புறமா சரி பரவாயில்ல விட்டுட்டு அவர்கிட்ட, ஏன்னா நம்ம அவரை வந்து குறை சொல்ல முடியாது, இது வந்து ஏன்னா அவங்களுக்கு சுச்சுவேஷன் எப்படியோ, நான் அதனால் அவரெல்லாம் எதுவும் தவறாக எடுத்துக்கல. இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாருன்னா நானுமே அப்ளை பண்ணியிருப்பேன். அவர் அதற்குரிய பதில் வந்து சொல்லிட்டாங்க, நானும் ஏற்றுக்கிட்டேன். சரி பரவாயில்ல, அடுத்தது வந்து என்ன சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் வந்து தேட ஆரம்பிச்சிட்டேன். சரி ஏதாவது வருமா. அப்போ எப்படி வந்து நாங்கள் நியூஸ் வந்து கேதர் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ்னு ஒன்று வரும். சண்டே சண்டே வந்து பார்த்தீங்கன்னா லைப்ரரிக்கு வந்து எங்கள் ஸ்கூ எங்கள் ஊர்லேயே வந்து லைப்ரரிலாம் இருந்துச்சு. அப்போ எப்படா ஞாயிற்றுக்கிழமை வரும் அப்படிங்கிறத பார்த்துட்டு சண்டே போவேன். எல்லாத்தையும் எடுத்து பார்த்து அந்த எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் எடுத்து பார்த்து இந்த மாதிரிலாம் ஸ்கூல் வேக்கண்டெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்து அதில் ஏதாவது இருக்கா ஃபோன் பண்ணி கேட்டுட்டு போயிருக்கேன். அப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் வாங்க ஒரு சில வீட்டிலலாம் நியூஸ் பேப்பர் வாங்குவாங்க, அவங்கக்கிட்டலாம் போயிட்டு எடுத்து நானே பார்ப்பேன். அந்த மாதிரிலாம் ரொம்ப அதே சிந்தனையாக இந்த ரெண்டு வருஷமும் என்னால் எதுவுமே செய்ய முடியாத போயிடுச்சு. அதுக்கு வந்து நான் தான் காரணம், நான் வேறு யாருமே காரணம் சொல்ல மாட்டேன். என்னுடைய அறியாமை தான் எல்லாத்துக்குமே காரணம். நான் தேடிக்கிட்டே இருப்பேன். பார்த்து மதுரைக்கு போயிருக்கேன்.
மதுரைக்கு ஒரு நாலஞ்சு ஸ்கூலுக்கு வந்து போயிருக்கேன். சிவகாசிக்கு போனேன். இவ் இவ்வளோ தூரம், இதெல்லாம் வந்து அருகாமையெல்லாம் இல்லை. மதுரை, சிவகாசி, வேலூர் வேலூர் அதுக்கப்புறம் திண்டிவனம் வந்து போயிருக்கேன். அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்து போயிருக்கேன். இன்னும் நிறைய திருச்சி திருச்சிலாம் எங்களுக்கு கூட ஓரளவு ஒரு மூணு மணி நேரம் ட்ராவல் தான். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் ட்ராவலுக்கெலாம் நான் ஒரு நம்பிக்கையோடு போ அவங்க பேப்பரில் ஆடு பார்த்துட்டு இந்த டேட்டுக்குள்ளார வரணும்னு சொல்லியிருப்பாங்க. அந்த கேட்டகரியுமே போட்டிருப்பாங்க. அதில் நம்ம தான் ஒரு ஓசி அப்படின்னா யாராலும் யார் வேணாலும் போகலாம். இல்லை ஒரு குறிப்பிட்ட கேட்டகரின்னா நம்ம அந்த கேட்டகரியில் இருந்தால் போவோம். அதை மாதிரி நான் போகக்குள்ள அவங்க வந்து போனோடனே இன்டர்வியூலாம் எடுத்தாங்க. நான் நல்லா எடுத்தேன், நல்லா எடுத்தீங்க, சூப்பராக எடுத்தீங்கலாம் சொல்லுவாங்க. ரொம்ப மகிழ்ச்சின்னு நினச்சிட்டு சரி வந்துடுவோம். சரி என்ன யாருமே வரலையே, ஒரே ஒரு போஸ்ட்டு தான் இருக்கும், அந்த ஒன்று நம்ம மட்டும்தானே போயிருக்கோம், இன்னும் காம்படிஷனுமே யாரும் வரல. அப்பா இப்போ நமக்கு வந்து இந்த ஸ்கூல் கிடச்சிரும், எவ்வளோ டிஸ்டன்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, இங்கே இருந்து பத்து பன்னெண்டு மணி நேரம் பதிமூணு மணி நேரம் ட்ராவல்னாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, நமக்கு முதல்ல வேலை கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம இருந்துக்கிட்டே கவர்மெண்ட் ஜாப்புக்கு ஏதாவது ட்ரை பண்ணி வந்துடலாங்கிற மாதிரி தான் யோசனை இருந்தது. ஆனால் பெருசாக மற்ற எக்ஸாம் பற்றிலாம் நான் யோசிக்கல. மறுபடியுமே டெட்டு வேறு ஏதாவது பரீட்சை வைப்பாங்களா இப்படி தான் யோசிச்சுட்டு இருந்ததை தவிர இந்த பிஜிங்கிற ஒரு கான்செப்டே என் மைண்டுக்குள்ளார வரவே இல்லை. சரி எப்படி கிடைச்சிடும் நம்பிக்கையில் இருந்தேன். எதுவுமே கால் வந்து வராது. நானும் அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கேட்பேன், நான் அதே மாதிரி இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ண வந்தேன், எங்கள் இந்த மாவட்டத்தில் பேர் சொல்லி சொல்லுவேன். ஆனால் நான் வரக்குள்ளலாம் யாருமே இல்லை. சரி என்னங்க ரிசல்ட்டு இது வரைக்கும் ஒன்றுமே சொல்லலையேன்னு கேட்பேன். அவங்க சொல்லுவாங்க, இல்லை அந்த வந்து வேக்கண்ட் வேறு வேக்கண்ட் வந்து ஃபில் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லையே நான் மட்டும்தான் அன்றைக்கி வந்திருந்தேன் அப்படின்னு கேட்கக்குள்ள அவங்க வந்து அதுக்கு விரிவாலாம் சொல்ல மாட்டாங்க, அது எங்களுக்கு தெரியாது, மேனேஜ்மெண்ட் வந்து இடத்த வந்து ஃபில் பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. சரி பரவாயில்ல அப்படின்ட்டு தான் அடுத்து ஒவ்வொரு பள்ளிகளாக போகக்குள்ள பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சில பள்ளிகளில் மட்டும்தான் இப்போ நாங்கள் வந்து ஒரு இரண்டு மூன்று பேர் வந்து எங்கள் மேஜரில் வந்து போயிருக்கோம். அதுக்கு எக்ஸாம்லாம் வச்சு எனக்கு இன்னும் நிறைய அனுபவங்கள் இருக்குது. போன உடனே ரிட்டன் எக்ஸாம் மாதிரி கொஷின் பேப்பர் நமக்கு அப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் கொடுத்தெல்லாம் அட்டன் பண்ண சொன்னாங்க. ஃபுல்லாக நான் வந்து எல்லாமே கரெக்டாக அடித்தேன். அப்போ கூட பார்த்தேன் பரவாயில்லப்பா நமக்கு இதுலேயும் கிடச்சிடும்னு நினச்சானே எங்கேயுமே வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை. நானும் ஒவ்வொரு ஸ்கூலாக போயிட்டே தான் இருந்தானே ரீசனே என்கிட்ட நேரடியாக சொல்லவே இல்லை. இந்த மாதிரிலாம் ஓ எல்லா ஸ்கூல்லையும் ஃபோன் பண்ணி கேட்டால் ஆள் போட்டாச்சுன்றுவாங்க. என்ன யா என்ன ரீசன் படி நம்ம செலக்ட் பண்ணாங்கன்னு கேட்டாலும் அதுக்கு நமக்கு ரைட்ஸ் கிடையாது. அது மேனேஜ்மெண்ட் வந்து என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அவங்க எடுக்கக்கூடிய முடிவுக்கு வந்து இதே மாதிரி ஒவ்வொரு பள்ளிகளாக நான் வந்து போயிட்டே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திண்டிவனம் ஸ்கூலுக்கு வந்து கடைசியாக போனேன். அங்கே போனோடனே அங்கேயும் நான் ஒரே ஒரு ஆள் தான் போயிருந்தேன். நான் ஒரு ஆள் தான் அங்கேயே இருந்தேன். அன்னைக்கு வந்து கூப்பிட்டு அவங்க வந்து கண்டிஷன்லாம் சொன்னாங்க. அவங்க கண்டிஷன் சொல்கிறதுக்கு வந்து இல்லை என்னால் அவ்வளோ அது அவங்க சொல்கிற கண்டிஷனை வந்து என்னால் ஏற்றுக்க ஏற்றுக்க முடியல, ஏற்றுக்கவும் முடியாது, எனக்கு அந்தளவுக்குலாம் எதுவும் இல்லை. அவங்கக்கிட்ட நான் சொன்னேன், சரி ஒரு இரண்டு வருடம் இல்லைன்னா மூன்று வருடம் வந்து நான் வந்து ஊதியம் இல்லாமல் பணிபுரியறதுக்கு வந்து தயாராக இருக்கேன். ஏன்னா இது வந்து நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு சில பள்ளிகள் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க, உங்களுக்கு வந்து அப்ரூவல் வர வரைக்கும் இல்லை அந்த மாதிரி சொல்லுவாங்க. நான் சொன்னேன் ஓப்பனாகவே, எனக்கு அதுதான் வந்து என்னால் செய்ய முடியும், வேறு எதுவுமே ஊதியம் இல்லாமல் நான் பணிபுரியறதுக்கு வந்து தயாராக இருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை அந்த மாதிரி கண்டிஷன்லாம் எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. நான் அப்போ தான் வந்து இதுக்கு நான் இப்போ நான் சொன்னது வந்து கடைசியாக அதோட ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டேன். கடைசியாக திண்டிவனம் போனேன். போய் அங்கே போக்குள்ள தான் இந்த மாதிரி என்கிட்ட கூப்பிட்டே ஓப்பனாக சொன்னாங்க. ஏன்னா மற்ற இடத்துல எனக்கு நேரடியாலாம் யாரும் சொல்லல. நான் போய் நம்பிக்கையோடு இன்டர்வியூ அட்டன் பண்ணுவேன், கிளாஸ் எடுப்பேன், டெஸ்ட் வைப்பாங்க, நல்லா எழுதுவேன், எல்லாம் செஞ்சுட்டு வருவோம். ஆனால் கிடைக்காது. ஆனால் இங்கே போனப்போ ஓப்பனாக அவங்களே எல்லாமே சொல்லிட்டாங்க. கிளாஸ் எடுத்ததுக்கு அப்புறம் சொன்னாங்க. எனக்கு அந்த கண்டிஷனில் உடன்பாடு கிடையாது. நான் சொன்னது ஒரு இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் வந்து ஊதியம் இல்லாமல் பணிபுரியறதுக்கு வந்து நான் தயாராக இருக்கேன் அப்படிங்கிறத நான் வந்து சொன்னேன். அது அவங்க அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இல்லைன்னு சொன்னாங்க. அன்னைக்கோட வந்தேன், ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டேன். அதோட ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட முடிச்சுட்டு தான் நம்ம இந்த வருஷம் வந்து பிஜி அடிக்கிறோம். எப்படியா இருந்தாலும் எனக்கு இருக்கக்கூடிய ஒரே சான்ஸ் அதுதான். நான் எல்லாத்தையும் நானாகவே யோசித்து பார்த்தேன். இவ்வளோ வாய்ப்புகள் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்காத போனதுக்கு காரணம் நான் தான், மற்றவங்க காரணம் கிடையாது, நான் தான் காரணம். என்னுடைய தவறுகளால் மட்டும்தான் எனக்கு வந்து வேலைவாய்ப்பு வந்து கிடைக்காம போச்சு. அதனால் நம்ம பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து படிக்கிறோம், இந்த வருஷம் நம்ம கிளியர் பண்ணி நம்ம ஜென்ரலில் வேலைக்கு போகிறோம் அப்படிங்கிறது. ஏன் நான் இவ்வளோ எக்ஸாம் வந்து நான் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, லேப் அசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், குரூப் ஃபோராக இருக்கட்டும், டெட் எக்ஸாமாக இருக்கட்டும், நான் மற்றதெல்லாம் ஏன் எனக்கு அந்த எக்ஸாம்லாம் வேலை கிடைக்கலன்னா எல்லாத்துலேயுமே எட்ஜில் மார்க் இருந்தேன். ஒன்றும் பெருசாக ஹை மார்க் எடுத்திருந்தால் இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்குமா? இல்லை. அப்போ என்கிட்ட தான் மிஸ்டேக்ஸ் இருக்குது. அதனால் நான் அதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டணும் அப்படின்னு நினச்சேன். அதே போல் அந்த நான் நினச்ச போல் ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்டு அதுதான் எனக்கு டிஆர்பி, பிஜிடிஆர்பி. அதுக்கு முன்னாடிலாம் அப்ளை பண்ணது கூட கிடையாது. ஏன்னா என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் வேறு விதமாக சொன்னாங்க. ஆனால் அது நான் அவங்களெல்லாம் காரணம் சொல்லவே மாட்டேன். எல்லாமே என்னுடைய அறியாமையினால் மட்டும்தான் இவ்வளோ டிலே. நான் வந்து அந்த ஒரு மூன்று ஆண்டுகள் வந்து வீணடிச்சிட்டேன். என்னுடைய அறியாமை மூலமாக தான் நான் வந்து வீணடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கா ஒரு யோசனை வந்து தான் நம்ம இந்த முறை டிஆர்பி படித்து வேலைக்கு போயிடலாம், என்னதான் இருந்தாலும் பார்த்துக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கட்டும்னு சொல்லி ஒரு மைண்ட் செட் வந்து எனக்குள்ளார கொண்டு வந்துட்டு தான் எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பித்தேன். நான் நினச்ச போலவே அந்த ஒரு கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது எனக்கு தேர்வு முடிகிற வரைக்குமே அந்த கான்ஃபிடென்ட் வந்து குறையவே இல்லை. நான் எதை பற்றியும் யோசிக்கவும் கிடையாது. அவ்வளோதான், நான் வேலைக்கு போயிடுவேன் ஒரு கான்ஃபிடென்ட் வந்து இருந்தது. எல்லாரும் கேட்டாங்க, இல்லை நீங்கள் வந்து என்ன ஏஜ் ஆகிட்டே போகுது, உங்களுக்கு என்ன இன்னும் சம்பளம் வந்து நான் ப்ரைவேட்டில் வந்து ஃபைவ் தௌசண்ட் தான் வேலை பார்த்தேன். ஏன்னா நான் வந்து எனக்கு ப்ரைவேட் ஜாப்புங்கிறது முக்கியம் இல்லை. காலேஜில் ஒர்க் பண்ணுறோம், அங்கே கொஞ்சம் டைம் கிடைக்கும் படிக்கிறதுக்கு, அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் நான் வந்து ஒர்க் பண்ணனே தவிர மற்றபடி மணிக்காகலாம் நான் ஒர்க் பண்ணவே இல்லை. என்னுடைய இலக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் போகணும், அதை மட்டும்தான் யோசனையில் இருந்தேன். மற்றபடி வேறு எதை பற்றி நான் யோசிக்கலை. அதனால் நான் வந்து எல்லோரும் கேட்டாங்க, என்ன இவ்வளோ எங்கே பெரிய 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 ப்ரைவேட் ஸ்கூல் போக வேண்டியதானே, முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கொடுப்பாங்க, இன்னும் எவ்வளோ நாள் தான் படிச்சுட்டே இருப்பீங்கன்னு கேட்பாங்க. இல்லை, நான் இந்த முறை வேலைக்கு போயிடுவேன். என்ன பதில் கேட்டாலும் இந்த வருஷம் நான் வேலைக்கு போயிடுவேன்னு சொல்லுவேன். இதே தான் நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் சொல்கிறீங்க, போயிடுவேன் போயிடுவீங்கன்னு சொல்லுங்க. இல்லை, நான் கண்டிப்பாக இந்த முறை வேலைக்கு போயிடுவேன். நான் மீண்டும் மீண்டும் அவங்ககிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன். நான் சொன்னபடி செஞ்சு காட்ட முடிஞ்சது. நான் உங்ககிட்ட நான் எல்லாம் சொல்லிக்க விரும்புகிறது, பியூர் மெரிட்டில் வந்து ஒரு சில பள்ளிகள் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்கலாம். அந்த மாதிரி பள்ளிகள் வாய்ப்பு கிடைச்சதுன்னா தாராளமாக ஒர்க் பண்ணுங்கள். இல்லை அவங்க சொல்கிற கண்டிஷனுக்கெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஒர்க் பண்ணணும்னா அது உங்களுடைய தனிப்பட்ட உரிமை. அது நான் வந்து டைரக்ஷன் சொல்லவே கூடாது, சொல்லவும் முடியாது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், அதெல்லாம் அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணால் வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் உங்களால் வெற்றி பெற முடியும். கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதுகலை ஆசிரியர் தேர்வில் நல்ல மார்க் வாங்க முடியும். உங்களுடைய கல்வி தகுதிக்கு என்ன எக்ஸாம் இருக்கோ எழுதுனீங்கன்னா கான்ஃபிடென்ட்டோட இந்த வருஷம் வந்து வேலை வாங்க முடியும். கண்டிப்பாக என்னுடைய சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.